Hello guys, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, நான் வந்து கேரட்லைன் ஷாப்பில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து போய் கொஞ்சம் டைமண்ட் வாங்கியிருக்கேன். என்கிட்ட வந்து டைமண்ட் ரிங் வந்து இல்லை. ஸோ அதனால் நம்ம ரிங் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நான் போயிருந்தேன். அங்கே ஆஃபர் போட்டிருந்தாங்க. 30,000 ரூபாய்க்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அரை கிராம் காயின் தரதான் ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி ஓகே போய் பார்க்கலாம், பார்த்துட்டு ரிங் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் போயிருந்தேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த ரிங் தான் எடுத்திருந்தேன். பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஒரு மாதிரி ஃப்ளவர் மாதிரி வந்து அதுக்கு நடுவில் நமக்கு வந்து டைமண்ட் ஸ்டோன் கொடுத்துருந்தாங்க. லைட்டிங்க்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியும்னு. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி கிராண்டாக இருந்துச்சு இந்த ரிங் வந்து கைக்கு போட்டதுக்கு. நான் வந்து கடைசியாக வந்து வேர் பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்கள் டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டாவதாகவும் நான் வந்து ரிங் தான் எடுத்திருந்தேன். இந்த ரிங் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லீஃப் பேட்டர்னில் ஒரு மாதிரி நீட்டாக இருந்துச்சு. அதாவது கிராண்டாகவும் இல்லை, சிம்பிளாகவும் இல்லை, ஒரு மாதிரி செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த லீஃப் சேம் லீஃப் பேட்டர்னில், அந்த லீஃப் பேட்டர்ன்லேயே நான் வந்து டாலரும் தோடும் மேட்சாக இருக்கிற மாதிரி செட்டாக வாங்கிட்டு வந்துட்டேன் நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது. ஆனால் எனக்கு என்னென்னா பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பார்த்தீங்களேன் இந்த ரிங்கும் அந்த டாலரும் எவ்வளோ மேட்சாக இருக்குது பாருங்கள். ரெண்டும் ஒரே டிசைன் தான். சேம் இதே டிசைனில் தான் நான் தோடு எடுத்திருந்தேன். ஆனால் எனக்கு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த தோடு செட்டான மாதிரி ஃபீல் தோணலை. சரி ஓகே எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துர்லாம், நமக்கு 15 டேஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருந்துச்சு. நம்ம வந்து 2 டேஸ் கழித்து போய் எனக்கு இந்த தோடு வேணான்னு சொல்லிவிட்டு நான் வேறு அதே ப்ரைஸில் வேறு கலெக்ஷன் பார்த்துட்ருந்தேன். ஒன்று ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சு, இல்லைன்னா என் மனசுக்கு பிடிக்காம இருந்துச்சு. இந்த வளையம் பேட்டர்ன் சரி ஓகே நம்ம செகண்ட் ஸ்டெட்டாக போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நான் இந்த வளையம் டைப்பில் இருக்கிற தோடு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த டாலர் நல்லா செம்ம க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. டாலர் வாங்கியிருக்கேன். ஆனால் இதுக்கு வந்து நான் செயின் இல்லை. இதுக்கப்புறம் தான் நான் அந்த டாலர் போடுற மாதிரி சிம்பிளாக ஒரு செயின் வாங்கணும். இதுதான் நான் வந்து இந்த தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ண டைமண்ட்ஸ். அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த கலர் பர்பிள் கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த டைமண்ட் பொருளுக்கும் நம்ம அதை வச்சு பார்க்கும்போது எனக்கு அந்த கலர் தான் ரொம்ப, அந்த பொருள் பிடிச்சிருக்கோ இல்லையோ, எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த நான் வாங்கியிருக்க மோதிரம், தோடு, டாலர் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லீஃப் பேட்டர்ன் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. செகண்ட் பார்த்திங்கன்னா இந்த கிராண்ட் லுக் இருக்கிறது பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி ஃபுல்லாக கவர் ஆன மாதிரி நீட்டாக இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ கண்டினியூஸாக போடுறேன். Thank you.